ஆர்எம்எஸ் டைட்டானிக் கப்பலின் மூழ்கல் பற்றிய முழு கதை. பனிக்கட்டி மோதல். ஏப்ரல் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடம் மணிக்கு ஆர்எம்எஸ் டைட்டானிக் வட அத்திலாண்டிக் சமுத்திரத்தில் ஒரு பனிக்கட்டியை மோதியது. கப்பல் சுமார் இருபத்திரண்டு புள்ளி ஐந்து நாடிகடிகள், சுமார் இருபத்தைந்து புள்ளி ஒன்பது மைல் அல்லது நாற்பத்தொன்று புள்ளி ஆறு கி.மீ மணி வேகத்தில் பயணித்துக் கொண்டிருந்தது. பனிக்கட்டி முன்பு கண்ணாடிகள் Frederick Fleet மற்றும் Reginald Lee கண்டுபிடித்து எச்சரிக்கை மணி அடித்தனர். ஆனால் கப்பல் பனிக்கட்டிக்கு மிகவும் அருகில் இருந்ததால் மோதலை முற்றிலும் தவிர்க்க முடியவில்லை. பனிக்கட்டி கப்பலின் வலது பக்கத்தில் உரசியது, கீழே நீர்க்கட்டைகளை கிழித்து விடும்படி குண்டு போட்டது. பாதிப்பு மற்றும் வெள்ளப்பெருக்கு. பனிக்கட்டி கப்பலின் தாடைகளை பல இடங்களில் கிழித்து நீர் ஓடித் துவங்கியது. கப்பல் பத்துக்களில் ஐந்து கம்பார்ட்மெண்ட்ஸ் இல் நீர் புகுந்தது. கப்பல் நான்கு கம்பார்ட்மெண்ட்ஸ் வரை வெள்ளப்பெருக்கத்துடன் மிதப்பதற்கு வடிவமைக்கப்பட்டது. ஆனால் ஐந்து களில் நீர் புகுந்தால் அது பேரழிவாகும். கப்பலின் முன் பகுதி கீழே செல்கின்றது. மீட்பு மற்றும் உய்வு படகுகள். கப்பலின் கப்பச்சி பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் நிலைமைக்கு மிக பெரும் பதற்றம் ஏற்படுத்தினர். ஆனால் டைட்டானிக் எல்லா பயணிகளுக்கும் போதுமான உய்வுப் படகுகள் இல்லை. கப்பல் இருபது உய்வுப் படகுகள் மட்டுமே வைத்திருந்தது. ஆயிரத்து நூற்று எழுபத்தெட்டு பேர் மட்டுமே பயணிக்க முடியும். ஆனால் கப்பலில் இரண்டாயிரத்து இருநூறு பேர் இருந்தனர். உய்வுப் படகுகள் வெவ்வேறு அளவுகளில் நிரப்பப்பட்டன. சில படகுகள் முழுவதுமாக நிரப்பப்படாமல் துவங்கப்பட்டன. குழப்பம், பயிற்சி குறைவு மற்றும் கப்பல் மூழ்காதது என்ற நம்பிக்கை காரணமாக. மூழ்கல். முன் பகுதி தொடர்ந்து மூழ்கியதால் பின்னால் பகுதி நீரில் மேலே உயர்ந்தது. கப்பல் இரண்டாக உடைந்து முன் பகுதி முதலில் முழுமையுடன் மூழ்கியது. பின்னால் பகுதி சில நிமிடங்கள் மிதந்தது, பின்னர் அது மூழ்கியது. முழு மூழ்கல் செயல்முறை சுமார் இரண்டு மணி நேரம் மற்றும் நாற்பது நிமிடங்கள் எடுத்தது. பின்னடைவு. மூழ்கலில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பணியாளர்கள் உயிரிழந்தனர். பெரும்பாலோர் வட அத்திலாண்டிக் சமுத்திரத்தின் பனிக்குளிரில் மரித்தனர். அருகிலிருந்த ஆர்எம்எஸ் கார்பேதியா கப்பல் முற்பகல் நான்கு மணி மணிக்கு வந்தது மற்றும் உய்வுப் படகுகளில் இருந்த சுமார் எழுநூற்று பத்து பேரை மீட்டது.